சாதி வெறி தலை தூக்கி இருக்கா திமுக ஆட்சியில? சாதி வெறி தலை தூக்கி இருக்கா?
அதிமுக ஆட்சியில் எப்படி தலை தூக்கியதோ, மோடி ஆட்சியில் எப்படி தலை தூக்கி கொண்டிருக்கிறது?
ரொம்ப ரொம்ப டீப்பான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேக்குறீங்க.
மக்கள் பாக்குறாங்க, நீங்க
மக்களுக்கு தானே பேசிக்கிறீங்க. மக்களுக்கு தெரியாதா? மக்களுக்கு தெரியாதா?
திமுக
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசென்ட்டா முடிச்சுக்க.
எப்படியும் நீங்க அப்ப பிஜேபி மாதிரியும் ஏடிஎம்கே மாதிரியும் வைக்கிறீங்க, அதே தட்டுல வைக்கிறீங்களா?
இவ்வளவு பெருசா பேசுறீங்களே.
இல்ல சார், நான் விவாதத்துக்கு கேள்வி கேக்குறேன் சார்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சார், இது பகுத்தறிவு மண்ணுன்றீங்க, பெரியார் மண்ணுன்றீங்க, பெரியார தூக்கி பிடிச்சு பெரியார் ஆட்சின்னு சொல்றீங்க. ஆமாவா?
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியும் வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டு.
இங்க இதெல்லாம் நடக்குதுன்னா நாங்க ஏடிஎம்கேவிலும் இப்படி இருக்கு, பிஜேபிலயும் இப்படி இருக்கு, அதே மாதிரிதான் திமுக இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
பெரியார்
அப்படி கேளு.
மண்ணுன்றனாலதான் சங்கத்தமிழ் இப்படி உட்கார்ந்து பேசி இருக்கிறாப்ல.
ஏங்க, தப்பு நடக்குதுங்க.
ஆனா உத்தரப்பிரதேசத்திலேயோ மகாராஷ்டிராலயோ இல்ல மத்த மாநிலத்துல வந்து பேச கூட மாட்டாங்க.
பேச விட்டுங்கிறாங்க, நாட்டுல பேச விடுறதே பெருசுன்றீங்க நீங்க, அப்படியா? பரவாயில்லைங்க, எங்களை பேசவாத விட்டுங்கிறாங்களே.
பரமக்குடியில
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
பரமக்குடியில பண்ணிய சுடுற மாதிரி சுட்டாங்க அந்த ஆட்சியில. தூத்துக்குடியில வாயில சுட்டாங்க. அப்பெல்லாம் வந்து அன்பு தம்பி எங்க போனாருன்னு தெரியல.
போருக்கு போற முடியே கடைசியா அவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் ஒரு தடவை பாத்துக்க வர மாட்டானுங்க.
ஆனால் நாங்கள் அந்த ஆட்சியில பிரச்சனை இருந்தாலும் கேட்போம், இந்த ஆட்சியில பிரச்சனை இருந்தாலும் கேட்போம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இந்த ஆட்சியில வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஏழைதாழைகளுக்கு, பெண்களுக்கு சிக்கல் வந்தால் குரல் கொடுப்போம்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
எங்க மக்களுக்கு வந்து உரிமையை வென்றெடுக்க வேண்டியதான விடுதலை சிறுத்தைகள் மைய புள்ளிய. அப்புறம் எப்படி போராடாம இருப்போம்?
இங்க வா.
ஏன் சார் உங்களுக்காக பாருங்க, ஆதவ் அர்ஜுனா வருத்தப்படுறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் வருத்தப்படுறாங்க, இன்னும் நிறைய பேர் வருத்தப்படுறாங்க சார் வெளியே.
எந்த பயனும் இல்ல.
எங்களுக்கு வேலை இல்லை. எங்களுக்கு வேலை வந்து மக்களை தாங்கி பிடிக்க வேண்டும், மக்களுக்காக பாடுபட வேண்டும். பாடு
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு.
நாலு எம்எல்ஏ இருக்காங்களா? நாலு எம்எல்ஏ தானே. நாலு எம்எல்ஏவில் யாருமே ஒரு ஆக்ரோஷமா பேசி நாங்க பார்த்து இங்க உட்காந்து மோடி தான் திட்டுறீங்க. நான் பாக்குறேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஆனா திமுக கிட்ட கேள்வியே நீங்க கேட்டதே இல்லையா உள்ள சட்டமன்றத்துக்குள்ளார?
அதாவது
உங்களுக்கு இங்கேயும் மோடி தான் பிரச்சனை. ஆமா தானே? சட்டமன்றத்துக்குள்ளேயும் மோடி தான் பிரச்சனை.
மோடி
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
எங்களுக்கு டோட்டல் பிரச்சனை. அதாவது
ஸ்டாலினால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, திமுகவால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. திமுக ஆட்சியில ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
எங்களுடைய
இருநூறு ரூபாயா இம்புட்டு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லப்பா.
பிரச்சனைகளை நாங்கள் பேசி தீர்த்து கொண்டிருக்கோம்.
கிடைக்கலன்றாங்களே சார்.
கிடைக்கும் வரை போராடுவோம்.
எப்படி?
என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
கிடைக்கல. ஆனா தமிழகத்தில் தளபதி ஸ்டாலின் தலைமையில் இயங்குகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எங்களுடைய பிரச்சனை ஒண்ணு ஒண்ணா நாங்க வந்து தீர்த்து கொண்டிருக்கிறோம்.
உங்க இருநூறு ரூபா வந்துரும், உங்க இருநூறு ரூபா வந்துரும் இன்னைக்கு, கவலைப்படாதீங்க.
விசிகா சிறுத்தைகள் பாக்குறாங்க சார்.
ஆமா ஆமா, திருத்து கொண்டு
இளைஞர் இளைஞர் சிறுத்தையின் தலைவர் நீங்க. இளைஞர் சிறுத்தையின் தலைவர்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
உங்க சிறுத்தைகள் பாக்குறாங்க சார்.
நல்லா பாருங்க. அன்பு தம்பிலா தொடர்ந்து போராடுவோம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
போராடணும் சார்.
பேசிக்கொண்டே இருப்போம்.
திமுக ஆட்சியில நீங்க கேட்டா கொடுக்கணும் சார். எதுக்கு நீங்க போராடணும்?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதை நீங்க அங்கதான் சொல்லணும், திமுக தான் சொல்லணும். மக்களே, நிச்சயமாக நாம் போராடி போராடி ஒவ்வொரு விஷயமா நாம திருத்தி கொண்டிருக்கிறோம். அது
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?